அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். அவர்களை கொல்வது பெரிய குற்றமாகும். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் அவர்களை பராமரிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும். பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சமே பலர் குடும்ப கட்டுப்பாடு செய்ய காரணமாக அமைகின்றது. இன்னும் சிலர் குழந்தை தரித்த பிறகும் அதை கருவிலேயே அழிக்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்களுடைய அச்சத்தை போக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக பேசுகின்றான். மேலும் உணவளிப்பது தனது பொறுப்பு என்றும், தன்னுடைய இந்த எச்சரிக்கையையும் மீறி ஒருவர் குழந்தைகளை கொல்லக்கூடிய இந்த பாவத்தை செய்தால் அது மிகப்பெரிய குற்றம் என்றும் கூறுகின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.